தூக்கம் வர்றதுக்கு தூக்க மாத்திரைய உபயோகிக்கலாமா? கண்டிப்பா தூக்க மாத்திரைய உபயோகிக்க கூடாது. சில பேருக்கு தூக்கம் வரல அப்படின்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணாமலேயே அவங்களாவே தூக்க மாத்திரைகளை போட்டுட்டு தூங்குவாங்க. அது ரொம்பவே ஆபத்தான ஒரு விஷயம். ஒரே நேரத்துல நாற்பது தூக்க மாத்திரைகளை போடுறதும் ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு தூக்க மாத்திரைகளை போடுறதும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஆபத்தானது. ஒரே நேரத்துல நாற்பது தூக்க மாத்திரையை போட்டா இந்த காலத்துல பெரிய ஆபத்தை கொண்டு வந்து நிறுத்தும். தினமும் தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தான் தூங்கணும் அப்படின்னா அதுவே பழக்கமாயிடும். பொதுவா நல்லா உழைக்கிறவங்களுக்கு படுத்த உடனேயே தூக்கம் வந்துரும். ஆனா மனசுக்கும் மூளைக்கும் வேலை கொடுக்கறவங்களுக்கு தூக்கம் தேவை கிடையாது. கண்டிப்பா அவங்களுக்கு ஓய்வு தான் தேவை. படுத்த உடனே தூக்கம் வரல அப்படின்னா கவலையே பட தேவையில்ல. உங்க உடம்புக்கு நீங்க ஓய்வு கொடுத்துட்டு இருக்கீங்களா, அதுதான் முக்கியம். கொஞ்ச நேரம் அந்த ஓய்வு தூக்கமா மாறி போயிடும். உடனே தூக்கம் வரல அப்படின்னு தூக்க மாத்திரை பின்னாடி போனோம் அப்படின்னா அது நமக்கு ஆபத்தை மட்டும்தான் கொடுக்கும்.